என்னடி பாப்பா பீச்சுக்கு போட்டு வச்சிருக்கிற? 32 டிகிரி பாப்பா வெளியே வெயில்.
இப்போ என்ன அதுக்கு
வெக்கையா இருக்க முடியும். சம்மர்ல எவனா பீச்சுக்கு போவானாடி?
போகலாம், நம்மளுக்கு என்ன போகலாம். இந்தா ஸ்னிக்கர்ஸ் சாப்பிடு. பசி வந்தா நீ நீயாவே இருக்க மாட்டாய்.
அப்ப கூட நீ எதுவும் சமைச்சு தர மாட்டில ஸ்னிக்கர்ஸ்.
நீ
இந்த வெக்கனைக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல காணலாம். ஸ்னிக்கர்ஸ் சாப்பிடு, நீ நீயா இருக்க மாட்டியா? குடு.
அதுவும் ஒன்று தான் இருக்கு.
முருகா, ஒரு அரமண்டில கட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு.
எனக்கும் பாதித்தா அதில்
இப்ப எதுக்கு பீச்சு? ஒரு மணி பாருடி, 1:01.
மைண்டு டிப்ரெஷனாக இருக்கு. ஸோ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துக்கு போகலான்ட்டு
நான் தூங்கும் போது மட்டும்தான் பெருசா இருக்கேன். அது கூட உனக்கு பிடிக்கலல்ல?
நான் நினச்சேன். எந்த இது ஸ்பார்க்கில் ஒரு இடத்துல போட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கல. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போவோம் இல்லையா? ஆனால் இங்கே இருக்கிறது தான் லைட்டாக நல்லா ஜாலியாக இதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி போகலான்னு சொன்னால், நீ ஒரு இது பீச்சுன்னு போட்டு இது தா அப்படின்ற. நான் எனக்கு வந்த பீச்சை நான் போட்டு அனுப்பிச்சேன். இதுல என்ன இருக்குது? பக்கத்தில் தானே, ஒரு செலவும் இல்லைல்ல உனக்கு.
என்ன எங்கேயுமே கூட்டு போனதில்ல பாரு.
சரி, எவ்வளோ நேரம் இது?
அவ்வளோதான் வந்துருச்சு, 8 நிமிஷம்.
இதில் எதுவும் எக்ஸிட்டு கிடையாது கிடையாதுல்ல, ஸ்ட்ரைட்டாக தானே போனோம்.
ஏன் எக்ஸிட் விட்டுட்டு விட்டுட்டு போகணுமா?
பார்த்து ஓட்டு. இல்லை, அப்படிலாம் பண்ணாத.
பீச்சில் இப்போ போய் என்ன பண்ண போறோமோ? பொம்பளைங்க கூட ஓடாது இந்த நேரத்தில். 1 மணிக்கு கூட்டு போற.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
உனக்கும் உன் பிரச்சனை. நான்
உனக்கு உன் பிரச்சனை இருக்குல்ல, 1 மணிக்கு நைட் டிரைவ் கூட்டு போறியே. இது என்ன வின்டர் சீசன்ல ஏறி இருக்கோம் நம்ம.
வீட்டில இருந்து என்ன பண்ண போற? நல்லா குப்புற அடிச்சு தூங்க போற. காலையில எப்படி பார்த்தாலும் நம்ம ஏஞ்சிக்க தான் போறோம். போன ஒரு ஆசை தானே. நானே வரோம்.
சரிம்மா, உன் ஆசை நான் என்னக்கா வேணான்னு நான் சொல்லியிருக்கேனா?
நான் என்ன தினமுமா கேட்டேன்?
தினமும் வேற கேப்பியா?
செருப்பு பிஞ்சு போகும்.
கொண்டு போடுவேன். சரி பாப்பா, பொண்டாட்டி ஆசை நிறைவேற்றுங்க, எல்லாரும் நிறைவேற்றுங்க, வேற பிள்ளைங்களா எல்லாம் நிறைவேற்றுங்கடா.
பொண்டாடி அதுதான் புருஷனோட கடமை.
அது அது அவங்களுக்கு புரியும்.
பேர பிள்ளைங்க இல்லை இல்லை ஒன்று இல்லை இல்லை. பேர பிள்ளைங்களுக்கு வந்துட்டான் உடனே.
ஸ்னிக்கர் சாப்பிட்டுட்டே பீச்சுக்கு போகிறோம். ஸோ லேட் நைட் 1 மணி.
ஒன்று தான் இருக்கு.
Welcome to
DD atrocity
with night drive torture of பொண்டாட்டி.
டார்ச்சர். எனக்கு மொத்தம் கார் ஓட்ட தெரிஞ்சிருந்தா
பொண்ட
புடிங்கிருப்ப.
உன்னை நான் கூப்பிட்டுருக்கவே மாட்டேன்டா.
முடிச்சிருப்ப ஃபுல்லா.
நானா ஓட்டிட்டு போயிருப்பேன்டா இங்க இருக்க பீச்சுக்கு. ஆனா எனக்கு கார் ஓட்ட தெரியாதனால தான்டா நான் இப்படி இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
சிட்.
திவு கொடுமைகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
நீ இப்படியே பேசிட்டே என்ன எப்படியாவது இதாக பேசலாமா, ஏதாவது தள்ள தட்டல் தள்ளு தட்டலாமான்னு நினச்சிட்டு இருக்காத. நேராக ஓட்டு வண்டியை. சாக்லேட் சாப்பிட்றான். நான் இவ்வளோ மூச்சு போட்டு நான் பேசுகிறேனே, எடுத்து கொடுத்தது நான் தான், பஞ்சு டைலாக்கும் சொல்லியிருந்தது நான் தான்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
ஆக்ரோஷம் ஆக்ரோஷம் எனக்கு ஒரு பீக்கிரமாக இருக்கும்.
கண்டதை பேச கட் பண்ணி போவோம், பீச்சுக்கு போயிட்டு பார்ப்போம்.
நல்லா தான் இருக்கும். இன்னொன்று ஒன்று வாங்கியிருக்கலாம். கஞ்ச பிசினரி சால்ட்டுன்னு எழுதியிருக்கு.
எங்க இருக்கு? அங்கே பார்த்தியா நீ? ஆமால.
நான் இவன் பார்க்குறதுலாம் நான் எடுத்தேன்னு வைங்களேன்.
செவனாண்டி எல்லாத்தையும் பார்த்துட்டியாப்பா.
அப்போ இந்த மாதிரி பீச்சுனா நீ டெய்லி கூட நம்ம வருவோம் நைட்டு லாங் டிரைவ். ஓகே, சூப்பராக இருக்குது இந்த பீச்சு.
நீ சொல்லி நான் வரணுமா? வர முடியாது. இப்போ என்ன பண்ணுவேன்? நான் வரமாட்டேன்.
ஏன் நீ சொன்னப்ப நான் வந்தல.
வர முடியும், தினமெல்லாம் வர முடியாது. நீயே அடி வாங்கிட்டு வருவேன். பீச்சுக்கு வருவியா நீ?
ஏய் நல்லா இருக்குல்ல.
அடி வாங்கினதுல காலமிக்கிட்டு பாப்போம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆனால் இங்கே வர்றவங்க 12 மணிக்கு முன்னாடி வாங்க. இப்போ வந்து பீச்சு க்ளோஸ், சும்மா ஆங்காங்கே வெளிச்சம் மட்டும்.
ஏன் கடற்கரையை மிதிக்க கூடாதா?
ஐயோ சாமி, கடற்கரைக்கெல்லாம் போகலாம்,
நம்ம இங்க உட்காந்துட்டு அப்படி டைம்.
அதெல்லாம் பண்ணலாம். அங்கிட்டு போய் பீச் கரைக்கெல்லாம் போகலாம்.
உனக்கு இதான் தெரியலையா?
பீச்சுக்கு போவோம்.
நம்ம நாலு சவுத்துக்குள்ளேயே இருந்துட்டு ஒரு மாதிரியா இல்லையா? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கனால தான் எப்பயாவது உன்னை இங்க கூப்பிடுவேன்.
இந்த மாதிரி சென்டிமெண்டெல்லாம் போட்டால் கட் பண்ணிடுவேன்.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
கால் நினச்சிட்டியா?
வாங்க வாங்க அலைகளே வாங்க.
அலைகளே வாங்க, கொண்டு போங்க. கொண்டு போவாங்க, கொண்டு போவாங்க.
அவ்வளோவா வெக்கையா இல்லை, என்னமோ 32 டிகிரி செல்சியஸ்ல என்னமோ.
இல்லை அவ்வளோ ஒன்றும் வெக்க இல்லை, நல்லா தான் இருக்குது.
இதனால தான் பீச் சொன்னேன். அப்ரிஷியேட் பண்ணுனா என்ன?
அப்ரிசியேட் ஒன்று ஒரு சாமர்த்தியம் வேணுங்கிறது.
இதுதான் பொண்டாட்டி.
ஆனால் அரைமண்டலாக இருக்காத வரைக்கும் சந்தோஷங்கிறேன்.
இதுல உனக்கு ஜாலியா இல்லையா? ஹாப்பினஸ் இல்லையாடா?
ஹாப்பினஸ் இருக்குது, ஜாலி இருக்குது, நிறைய உப்பு தண்ணி இருக்குது.
அய்யோ சொன்னா போல உன்னை நம்பி வந்துட்டேனே.
ஆ
பதிவு பண்ணி இன்னைக்கே போட்டுரு வீடியோ, நல்லா இருக்கும்.
ஏன் இது டெலீட் பண்ணிடுவேன். தனியாக வேற வந்திருக்கோம். கடல், அலை, ஆழம்.
இவனை ஏ டோலிஸ்லாம் பார்த்து என்ன விட்டுறாதடா.
அப்படிலாம் இல்லை. என்னதான் நம்ம, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சொல்லு என்னன்னு. 1000 தோசை வெளியில் சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் சொல்கிற தோசை மாதிரி வராது.
சொல்ல
Just keep it in your mind.
அப்போ நீ சொல்ல வேண்டிய கருத்து வெளியவும் சாப்பிடுவ, இங்கேயும் சாப்பிடுவ.
தவறு தவறு, தவறான பதிவு.
என்னை இங்கே கூட்டிட்டு வந்து விட்டுட்டு நீ என்ன அங்கே சைட் அடிச்சிட்டு இருக்க?
இங்கே இரு, எதுவும் சைட் அடிக்கலை. நான் உனக்கான அறிவியல் பூர்வமாக உனக்கு ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நான் பார்த்துட்ருக்கேன். நம்ம எங்கேயாவது வெளிச்சமான இடத்த நோக்கி போகலாம். எனக்கு இங்கே எதுவுமே தெரிய மாட்டேங்குது, அவங்களுக்கும் எதுவும் தெரிய மாட்டேங்குது.
சரி வாங்க.
வெளிச்சமான இடத்தை நோக்கி பயணிப்போமா?
ஏன்னா சிறிது நேரம் அவன் இயற்கை எடுத்து போட்டான்,
சி,
தூக்கு போயிட்டான்.
நான் கக்கூசு போனதெல்லாம் அங்கே கேட்டாங்களா?
A few minutes later.
என்ன பாப்பா, பீச் முடிஞ்சா போமா?
ஓகே முடிஞ்சிச்சு. இப்போதான் ஒரு ஆத்ம திருப்தி வருது.
ஆத்மாவுக்கு திருப்தி இருக்கா? ஏன்னா அதுக்குள்ளேயே ஆத்மாவாயிட்ட கால் இருக்கே.
ஆமாம், ஷோ
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
நம்ம நினச்சது அது நடந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி பாட்டை போட்டுக்கு எனக்கு சொல்லிட்டாங்க.
பாட்டு எப்படி சொன்ன உடனே ஆஃப் பண்ணிட்டாங்க. அரபி கூட நீ சொல்றதெல்லாம் கேட்குறாங்கடி.
அதில் தான் இருக்கு, அதில் தான் இருக்கு திவ்யாவோட விருப்பம். இப்போ வெளியே கிளியே சொல்லிடாதடா.
ஒரு வழியா ஆசைப்பட்ட இடத்துக்கு வந்துட்ட.
ஆசைப்பட்ட இடத்துக்கு வந்துட்டேன், அதுவும் நான் சாதிச்சிட்டேன்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா.
சொல்லு, வண்டியில வருது போகணும் நம்ம.
ஒரு விஷயத்த ஆசைப்பட்டா மட்டும் போதும், அதை அடம் பிடிக்க தெரியும். அடம் பிடிக்கிறது நான் ஜெயிச்சிட்டேன் போல. நான்
சூப்பர்ரா பாப்பா, அப்படியே அடம் பிடிச்சி தான் என்னை கல்யாணம் வரைக்கும் பண்ணியிருக்கிற போல. வா, வண்டி பார்க் பண்ணுற குண்டியில் ஏற்றிடுவோம், சீக்கிரம் ஏறு.
ஏன் இங்கே தான் இருக்கே வரானே.
ஏறுடி.
போகிற வழியில இதெல்லாம் இல்லவே இல்லை. திரு திருன்னு முழிச்சிட்டு ஏதோ பேந்த பேந்தன்னு யோசிச்சு தலை முடிச்சு செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆமாப்பா, நல்லா பட்ட பகலில் இருந்தாலே நான் 10 எக்ஸிட்டு தாராளமாக விடுவேன். நல்லா 2 மணி 2:30 மணிக்கு தூக்கம் வருது. அசால்ட்டாக 2 எக்ஸிட் தான் விட்டேன். அது சுற்றி சுற்றி சார்ஜாவுக்கே போயிடுவோம் போல் நம்ம.
2 எக்ஸிட் விட்டுருக்கு.
இல்லை,
நான் இங்கே பக்கத்தில் இருக்க பீச்சு தானடா.
Location என்னமோ பக்கத்தில், டைமிங் ரொம்ப கிரிட்டிக்கலான டைமிங் மேடம்.
என்ன டைமிங்க?
2:30 மணி ஆகுது மேடம். சும்மா கண்டதை பேசாதீங்க, பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் தூங்குங்க பேசாமல்.
நான் தூங்கலை மேடம், நான் முழிச்சு தான் இருக்கேன். நீ நானும் உன்னை கண்காணிச்சுட்டு தான் இருக்கேன்.
இப்படியே கண்காணிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு பதட்டம் ஏற்படும். அப்புறம் அந்த பதட்டத்திலே 10 எக்ஸிட் அசால்ட்டாக விட்டுருவேன் நான்.
என்ன கம்பி கட்டின கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்.
சுப்ரஹோ
ஆமாம் சூப்பராக பார்த்து ஓட்டு.
அதுதானே ஓட்டுறேன்.
நீ அதை பார்த்து ஓட்டுறியோ யாருக்கு தெரியும். நல்ல வேலை. ம்
போலி கரெக்டாக போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்பிக்கையாக நான் உட்காரலாமா?
நம்பிக்கையாக இருக்கலாம், நோ ப்ராப்ளம், 100% ஷூர்.
பார்த்து வண்டி ஓட்டு.
என்னடா எங்கே போயிட்டு வர?
எங்கடா நீ பாட்டுக்கு 1 மணி 2 மணிக்கு டிரைவ் போகலாங்கிற.
ஆ
கூலண்ட் இல்லை, அலாரம் வந்துருச்சு, கூலண்ட் போட்டு வரேன் வண்டியில்.
ஆ
எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்க பார்த்தியா?
எங்கே கொண்டாந்து நிறுத்திருக்கேன்?
பெட்ரோல் பங்கில்.
உனக்கு உன்னால் பொண்டாட்டி கூட மேய்க்க தெரியாது. நீ காரில் என்னத்தை நீ பண்ணி போறியோ?
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
அதான் ஏன் தப்பு தான்.
உனக்குலாம் யார் கார் வாங்கணும்னு சொல்லுவா உனக்கு?
என்ன என்ன அது
ஆ இப்போ இங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாளே, நம்ம அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
காரை வந்து அதுக்கு காரு சார்ஜ் போடணும். அதுக்கு காருக்கு என்ன தேவை?
காரை பெட்ரோல் காரை சார்ஜ் போடணும். பெரிய டெஸ்லா ஓனர் இவங்க.
ஆமாம், என்னெல்லாம் பண்ணணுமோ அது செய்யணும்.
டெஸ்லா
பெட்ரோல் போடணுமா? பெட்ரோல் போடணும். அது கூலன் தேவையா? கூலன் பண்ணணும்.
நீ 1 மணி 2 மணி கூப்பிடுவேன்னு யாருக்கு தெரியும்? அது என்ன காரு? அது நானும் நினைச்சியா? ஆ
உனக்கு தெரிய வேணாமா? இப்போ பொண்டாட்டிக்கு என்ன தேவைன்னு அதுவே உன்னால பண்ணி தரல பாத்தியா?
சாமி, நான் எங்கேயுமே போகல, ஆளை விடு, ஒரு பிரச்சனை இல்லை, நீ கண்டினியூ பண்ண. என்ன பண்ணிட்டு இருந்த? நீ தூங்கிட்டு இருந்த இல்லை, கண்டினியூ பண்ண.
என்ன பண்ணிட்டு இருந்தேன்? நான் பாட்டு கேட்டுருந்தா படுத்துட்டு பாட்டு கேட்டுட்டு வந்தேன்.
சரிடா சரிடா சரிம்மா சரிம்மா, சொன்ன ஒத்துக்கவாமா போற நீ. சரிம்மா தூங்குங்க, பாட்டு கேளுங்க, இந்த பாட்டை ரசிங்க, பாட்டு ரசிங்க பார்ப்போம். இப்படி ஆசை ஆசைன்னு பாட்டை எடுத்துடுறாங்க. இதையும் கேட்டுட்டு இந்த மாதிரி லூஸ் எல்லாம் ஆசைன்னு சொல்லி நைட்டு 2:30 மணி இப்படி குட்டி குட்டி ஆசை பெரிய பெரிய ஆசைன்னு வெளியே சுத்த விட்டுட்டு அவள் எப்படி நல்லா தூங்குறா பார்த்தீங்களா?
சார் தூங்கிட்டா சார்.
நம்மளால் தூங்க முடியுமா? தூங்க முடியாது. காலையில் பார்க்கிங் போடணுமா இல்லையா? காலையில் 6 மணிக்கு திரும்ப எந்திரிக்கணும். மணி 2:30. ஷோ, ஒரே ஒரு கல்யாணம் வேணாண்டா பேராண்டிங்களானா கேட்குறாங்களா? நம்மளா குதிக்கல, நீச்சல் தெரியலன்னு வெளியே நின்னாலும் கழுத்தை பிடிச்சி அமுக்கி உள்ளே தள்ளி விட்டுறாங்க. இப்போ இந்த திமிங்கலத்தோடல நீந்த வேண்டியதாக இருக்குது. எப்படியோ அவள் சந்தோஷமாக இருந்தா ரைட்டு. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டா என்ன, பரவாயில்ல பரவாயில்ல. ஏதோ சத்தம் கேட்டு வெந்திருப்பாளா, அது கூட இல்லை. உங்களிடமிருந்து விடைபெறுவது
யோ குழந்தை, குழந்தை, ஏய் எருமை, நான் தானே.
யார் அது?
முடிச்சிட்டான். சொல்லுமா, உங்களிடமிருந்து விடைபெறுவது.
உங்களில் நான் திவ்யா. Welcome to DD atrocities.
ஐயோ, இது Welcome இல்லைடா குட்டா, கையெல்லாம் இது welcome இல்லை, முடிஞ்சிருச்சுடா.
Ending to DD atrocities. Bye, நாளைக்கு சந்திக்கலாம்.
ரொம்ப கஷ்டம் கைஸ்.